Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் உங்க எல்லாருமே முக்கியமான பலன், ஐப்பசி மாத பலன். தமிழ் மாதத்துல எப்படா புரட்டாசி மாசம் முடியும், எப்படா ஐப்பசி மாசம் பிறக்கும், நம்ம என்ன விஷயம் பண்ணணும், என்ன விஷயம் பண்ணக்கூடாது, எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம் மட்டும்தாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு 7வது ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலங்க இந்த ஐப்பசி மாசம். இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை 12 ராசிக்கும் கொடுக்க போகுது. ஏன்னா புரட்டாசி மாசம் எந்த ஒரு சுபகாரியம் பண்ண மாட்டீங்க, ஐப்பசி மாசம் மட்டும் தான் பண்ணுவீங்க. தயவு செய்து உங்களுடைய விதி ஜாதகத்துல திசா புத்தி என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஏன்னா எல்லாருமே ஐப்பசி மாசம் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்கா இல்லையான்னு. ஏன்னா சூரியனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் பயங்கரமா இருக்கும். சுக்கிரனும் சூரியன் இணையக்கூடிய மாசம் ஐப்பசி மாசம். ஆசைப்பட்ட வீட்டுல சுக்கிர பகவான் வீட்டுல இந்த சூரிய பகவான் இருக்கார். இதான் அந்த ஐப்பசி மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறேன். ஏன்னா அம்மன் அருள் டிவில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சு அனைவருக்குமே அம்மன் அருள் டிவி சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்குங்க. தீபாவளி வரக்கூடிய ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி வருதுங்க. குழந்தைகள்லாம் கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் கவனமாக வெடிங்க. மற்றபடி எல்லாமே தீபாவளிக்கு எல்லாருமே சிறப்பா கொண்டாடுங்க. எல்லாம் இது இந்த மாசத்துல முதல் விசேஷம் ஐப்பசி பிறந்தாவே தீபாவளி பண்டிகை தான். மற்றபடி திருமணத்துக்கு இந்த மாசம் முழுக்க முழுக்க உகந்த மாசம். இதுல மேக்சிமம் பாருங்க, 2ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 3ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 7ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 10ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது, 14ஆம் தேதி ஒரு முகூர்த்தம் இருக்கு, 17ஆம் தேதி முகூர்த்தம் இருக்குது, 30ஆம் தேதி முகூர்த்தம் இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா 4 2 6 7 முகூர்த்தம் இந்த மாசத்துல சூப்பரான முகூர்த்தம் இருக்கு. திருமணத்தை பண்ண பாருங்க. சுபகாரியம் சுப செலவுக்கு இந்த மாசம் ரொம்ப உகந்தமான மாசம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தாங்க தனுசு ராசி. எப்போதுமே பாருங்க தனுசு ராசிக்காரங்க பாருங்க, குடும்பத்து மேல மட்டும் ரொம்ப அக்கறை எடுத்திருப்பாங்க. இவங்க தான் எல்லாமே குடும்ப பொறுப்பெல்லாம் இவங்ககிட்ட எப்போதுமே இருக்கும். பொறுப்பே இல்லாத மாதிரி இருப்பாங்க. டக்குன்னு குடும்பத்தை எடுத்து இவங்க எடுத்து பார்ப்பாங்க. அந்த மைண்ட் கெப்பாசிட்டி அதிகமா இருக்கும் தனுசை பொறுத்தவரை. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்குங்க தனுசு ராசிக்காரங்க. இவங்களை மாதிரி யாரும் புத்திசாலியா யோசிக்கவே முடியாது. நல்லா தெரிஞ்சுங்க, இவங்களை மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. ஒரு 10 பேரை வச்சு வேலை பார்க்கணும்னா இவங்க அழகா பேசி அழகா வேலையை வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கும். எந்த வேலையும் நீங்க சொல்லி கொடுக்க வேணாம், பார்த்தோம்னா அந்த வேலையை பார்த்துக்கப்பா தனுசு ராசி சொல்லிட்டு போனா அந்த வேலையை அடுத்த வாட்டி பார்ப்பாங்க, கரெக்டா அதை பார்ப்பாங்க. அந்த வேலையை ஒரு குறி வச்சு இறங்கிட்டா அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டாங்க. இதான் தனுசுடைய குணமே.
ஒரு அறிவாற்றல், பயங்கரமான திறமையான குணம், யார்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க தனுசை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஐப்பசி மாத பலன் கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிக்கிற கூடாது. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துக்குங்க. ஐப்பசி மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு வீடியோ தான். எல்லாருமே புரட்டாசி மாசம் எந்த காரியமும் பண்ண மாட்டாங்க, ஐப்பசி மாசம் தான் எந்த காரியமும் ஆரம்பிப்பாங்க. அப்ப இந்த மாசத்தை நீங்க பார்த்துக்கிட்டு உங்க ஜாதகத்துல என்ன தசாபதினு பார்த்துக்கிட்டு எந்த வேலையான ஆரம்பிக்க சூப்பரா இருக்கும். உங்க ஜாதகத்தை எடுத்து தயவு செய்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாருங்க. ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அந்த உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. ஏன்னா விதி ஜாதகத்துல சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்கு, 9 நவகிரகத்துல இந்த கிரகம் மட்டும் தான் நல்லா இருக்குது, இந்த தொழிலை பாருங்க, இந்த வேலையை பாருங்க, இது சம்பந்தமா போங்க, இது சம்பந்தமா போகாதீங்க, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். அதனால நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், அம்மன் அருள் டிவில ஒரு பொது பலனா பாருங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு கர்மாவுல கண்டிப்பா நம்ம பிறந்திருப்போம். அந்த கர்மா எப்ப வேலை செய்யும், நான் சொல்லல ஜாதகத்துல இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்குன்னு சொல்றாங்க பத்தி, அதை வச்சுதான் சொல்லுவாங்க. அந்த கிரகத்தையும் இப்ப சுத்தி வர கிரகத்தையும் கோச்சார கிரகத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்து சொல்லுவாங்க, இது நடக்கும் இது நடக்காது. அதனால நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொதுன்னு கொடுக்க காரணம். இப்ப கடைசி முடிய வீடியோ பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டா 3ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. 3ஆம் இடத்துல கும்பராசியில, அடுத்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அர்த்தாஷ்டம சொல்லுவாங்க, மீன ராசியில சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு அதிசாரமா பெயர்ச்சியாகி வர்றாரு. புனர்பூச நட்சத்திரம் மட்டும்தான் வர்றாரு அவர். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்வார் 9ஆம் இடத்துல, அதுவும் மெயினா சிம்ம ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல கன்னி ராசியில, 11ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம். 12ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் புதனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. இந்த மாசத்துல நான் 3 கிரக பயிற்சி ஆகுது. நம்பர் 1 ஐப்பசி மாசம் தமிழ் மாசம் 5ஆம் தேதிக்கு அப்புறம் புதன் பயிற்சியாகி விருச்சகத்துக்கு வருவார். அடுத்து 10ஆம் தேதி செவ்வாய் பகவான் பயிற்சியாகி அவரும் விருச்சகத்துக்கு வருவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. எப்போ வர்றாரு தெரியுமா? கரெக்டா 14ஆம் தேதி ஐப்பசி மாசம் தமிழ் மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் சொந்த வீட்டுக்கு சூரியனோட சேர்ந்து சுக்கிரன் இணைகிறாங்க. 11ஆம் இடத்துல லாபத்துல இணைகிறாங்க. உங்களோட ராசி அதிபதி பாருங்க நேரா 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்ப இது எல்லாமே இந்த மாசம் எல்லாமே உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு மாற்றம் இருக்க போகுது. அது என்ன வேணாலும் இருக்கலாம். இப்ப வாழ்க்கையில ஏதோ ஒரு நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு அனுகூலம் உங்க பக்கம் தேடி வரப்போகுது. இதான் அந்த ஐப்பசி மாசம் பாத்துங்க. எது வந்தாலும் சரி எல்லா தடைகளையுமே அடிச்சு நொறுக்கக்கூடிய மாசம் இந்த ஐப்பசி மாசம். கெட்டதை தூக்கி போடு ராஜா, நல்லதை மட்டும் யோசி, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, 7ஆம் இடத்துல குரு இருந்தா என்ன பண்ணிருப்பாரு உங்களுக்கே தெரியும். வருமான பிரச்சனை இருந்துச்சா? யார் ஜாதகத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதகம் திசை புத்தி சரியில்லையா அவங்களுக்கு மட்டும் கேட்டு பாருங்க, வருமான பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்கிற வார்த்தை சொல்லனா என்னன்னு கேளுங்க.
பொருளாதாரத்திலையும் வருமானத்திலையும் ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறதுலையும் வேலை உத்தியோகத்துல சரியில்லாத அமைப்பு கண்டிப்பா பார்க்கணும் இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை. நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கையில உள்ள தடைகள், இது எல்லாமே இருந்திருக்கும். திருமண தடை நிறைவே இருந்திருக்கும். கேளுங்க, இதான் பொண்ணு மாப்பிள்ளையும் ஃபிக்ஸ் பண்ணி போவாங்க. ஆனா திருமணத்துல திடீர்னு நின்றுக்கும். நான் சொல்றது எப்ப சரிமா, ஆகஸ்ட் மாசம், செப்டம்பர் ஆகஸ்டுக்குள்ள பாருங்க, நண்பர்கள் கூட்டாளி எதிரியா மாறி இருப்பான். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி திருமண வாழ்க்கை ஒரு தடையில சந்திச்சிருப்பீங்க. ரீசெண்டா செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த 2 மாசம் எடுத்துக்கோங்க, கண்டிப்பா ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. தொழில் உத்தியோகம் ஒரு மந்தமான தன்மை கொடுத்துருக்கும். வேலை உத்தியோகம் நிரந்தரமா கிடைச்சிருக்காது. வேலை உத்தியோகம் இப்ப ரீசெண்டா வேலை உத்தியோகம் எத்தனை பேருக்கு தடை வந்துச்சு கேட்டு பாருங்க. ஆமா ஆமாங்க, வேலையிலேயோ இல்ல கடன் பிரச்சனையோ இல்ல எதிரி பிரச்சனையோ படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மையோ இல்ல தொழில ஒரு தடைகளை சந்திக்கக்கூடிய அமைப்போ யாருக்கு தனுசு ராசியை பொறுத்தவரை வந்திருக்கணும். இந்த அர்த்தாஷ்டம சனி சரியில்லை, சனிபானம் சரியில்லைன்னா ஒரு வழக்குகளை கொண்டாந்து குடும்பத்துல கொண்டாந்து வச்சிருப்பாரு. குடும்பத்துல நிறைய செலவுகளை கொடுத்திருப்பார். இடத்துல பூமியில அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, அடுத்து அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு தடை கொடுக்கறது, அரசியல் வாழ்க்கையில ஒரு தடையில கொடுக்கறது எல்லாமே பாருங்க தனுசு ராசியை பொறுத்தவரை இருந்திருக்கும் பாரு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ராஜா தனுசு ராசி ராஜா. அம்மன் அருள் டிவியில அதிக ஜாதகம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்ததும் தனுசு ராசி தான். இப்ப எல்லாமே டோட்டலா மாறும். முதல் பலன் வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம். இது எடுத்தவொடனே நான் முதல் பலனே சொல்லிடுவேன். உங்களுக்கு வெளிநாடு யோகம் சூப்பரா அழகா அழகா உட்காந்துருக்காரு. நான் உனக்கு வெளிநாடு யோகத்தை கொடுக்குறேன், நீ எடுத்துக்க அப்படிங்கிற. வெளிநாடு போவவங்களுக்கு வெளிநாட்டுல எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கு? இருக்கா இல்லையா? இருக்கணுமே, கண்டிப்பா விசா பிரச்சனை இருக்கும். பாஸ்போர்ட் பிரச்சனையோ விசா பிரச்சனையோ இல்ல வேலை பிரச்சனையோ இருந்தால் அந்த வேலை பிரச்சனை சரியாகும். வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கும் வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் காத்திருக்கு ராஜா, பாத்துங்க தனுசு ராசியை பொறுத்தவரை. வெளிநாட்டுல படிக்கிறவங்களுக்கும் அங்கேயே நிரந்தரமான வேலை உண்டு. கடகத்துல போய் இந்த குருபான் உச்சமா இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்க திடீர் யோகம் இருக்குது. வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்டரி சீட் எடுத்தா அடிக்கும். இப்ப இது எல்லாமே இந்த மாசம் ஐப்பசி மாசத்துல இருக்கு பாத்துங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணி பாருங்க. லாட்டரி யோகம் அடிக்கலாம் என்னன்னு கேளுங்க. இப்ப இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இப்ப சரியாகும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும், உங்க அப்பாவோட சொத்தா இருக்கட்டும் இல்ல அம்மாவோட சொத்தா இருக்கட்டும், அந்த சொத்து வரலன்னா என்னன்னு கேளுங்க. நாலாம் இடத்தை அவர் பாக்குறாரு, சொத்து ஸ்தானத்தை நாலாம் இடம் பூமியை பாக்குறாரு குரு பகவான், உங்களுடைய ராசி அதிபதி. அதனால சொத்து வரங்கிற வார்த்தையை நான் சொல்றேன். அது இல்லாம அரசாங்கத்தில் உள்ள தடைகள் நீங்க உங்க பக்கம் தீர்ப்பு எழுதிருவாங்க, இவங்க உங்களுக்கு இந்த சொத்து கிடைக்குது. அதே மாதிரி கமிஷன் வியாபாரம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள் எல்லாமே இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசாங்க எழுதி பாருங்க. 11ஆம் இடத்த சூரியன் சுக்கிரன் இணைகிறாரு, அரசாங்க வேலையை கொடுத்துதான் ஆவார். வேலை உத்தியோகத்துல இப்போ ஒரு நிறைய பேருக்கு தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தாலும் ப்ரமோஷன் போவீங்க, அரசாங்க வேலை பார்த்தாலும் நீங்க ப்ரமோஷன் போவீங்க. எப்ப தெரியுமா? 14ஆம் தேதிக்கு அப்புறம் ப்ரொமோஷன் தேடி வரும். அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, தொழில நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பாரு. புதுசா தொழில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து சனி பகவான் நல்லா இருந்தா தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, இதுல எந்த ஒரு தடையும் வராது. நிறைய மாதிரி பாருங்க, அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். கடன் பிரச்சனை இருக்கா, நீங்க எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் சரி லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா லோன் உங்களுக்கு சாங்ஷன் ஆகும். எப்ப தெரியுமா? ஐப்பசி மாசம் கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உங்க கையில கிடைக்கும்.
பெருங்கொண்ட பணம், லாபம், வருமானம் ஏதாச்சும் இப்ப எடுங்க. நிறைய ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், லாட்ரி யோகம் நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில தடைகள் நீங்கும். இதான் பொண்ணு மாப்பிள்ளை. இப்ப திருமணம் வரும் பாருங்க, சூப்பரா. திருமணஸ்தானத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக, திருமணஸ்தான அதிபதியை புதன் பகவான அவர் ஐந்தாம் பார்வையை பார்க்கலாம்னா திருமணத்துல உள்ள தடைகள் ஏறும். குழந்தை பாக்கியம், திருமணம் ரெண்டுமே ஓகே. காதல் திருமணம் சக்சஸ். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, டெய்லர் வேலை பார்க்குறவங்க, மருத்துவ வேலை பார்க்குறவங்க, எழுத்து கணிதத்தை உள்ளவங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்க, அடுத்து யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கெமிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு. பார்த்துக்கு பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? இதுல மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாமே, பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்குங்க உங்கள்கிட்ட. எதையுமே சரி பார்த்தோன்னா அதை புரிஞ்சுக்குவீங்க பாருங்க, அது ரொம்ப பிடிக்கும். எப்படி பார்த்தோன்னா ஒரு வேலையை டக்குன்னு புரிஞ்சுக்குவீங்க பாருங்க. இப்ப பாருங்க, எல்லாமே ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி உங்களுக்கு வருது. ஏதோ நல்ல விஷயம் நல்ல காரியம் நடக்க போகுது. லாபமோ வருமானமோ இன்கமோ சூப்பரா இருக்கு. இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இப்போ ஒரு நல்ல விஷயம் தேடி வருது, வீடை தேடி வருது. இடம், வீடு, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், லாபம், தொழில் உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாத்தையும் பேஸ் பண்ணிடுவீங்க. இப்ப இந்த ஐப்பசி மாசம் உங்க வாழ்க்கையை மாத்தி விட்டுரும் பாத்துங்க மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் ஒழுக்கமான குணமும் திறமையான குணமும் நல்லா டேலண்டான குணமும் நிறைய இருக்கும். பூராட நட்சத்திரத்துல பிறந்த அனைவருமே நீங்க கவலையே படாதீங்க, எல்லாமே லைஃப்ல மாறுது. கலைத்துறை சூப்பரா இருக்கும், வண்டி வாகனம், படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும், ஒரு லாப வருமானம், பொருளாதாரத்துல மிக பயங்கரமான வெற்றி, அரசியல் ஃபீல்டு, அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவிகள், பெண்களுக்கு கலைத்துறை, இந்த கம்ப்யூட்டர், இந்த சிற்பி, ஓவியம் வரையக்கூடிய கலைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க நினைச்ச காரியத்தை இந்த புராணத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு குடும்பத்துல ஒரு நல்ல செய்தி, நல்ல வீடு தேடி வரும் பாத்துக்கோங்க. படிப்புகள் நல்லா இருக்கும், பெருங்கொண்ட பணம் இன்கம் சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திராட நட்சத்திரம் பிறந்தவங்க எதுலையுமே பாருங்க தைரியமான குணம். எப்படி இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், ஒரு கரெக்டா ஒரு ரூல்ஸை கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுக்கு பாருங்க அரசாங்க வேலை, அரசு முன் அனுகூலம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. இப்போ ஒரு சுப செலவு சுபகாரியம் மாதிரி வரும். கொஞ்சம் உத்திராடத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சூரிய பகவான் நீசமாகிறார். இந்த ஐப்பசி மாசம் மட்டும் காசு பணம் கொடுக்கறது, வாங்குறது, பண்றது எல்லாமே பாத்துக்குங்க. மற்றபடி படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், லாபம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க வருங்க. அரசியல் அரசாங்கத்துல மிகப்பெரிய வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையுது. வரக்கூடிய ஐப்பசி மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.